பேராசைக்காரர்களை அனுமதிக்க முடியாது. நீதிமன்றம் போட்ட போடு. புது பூதம் கிளம்பியது. பாஜக சொன்னது உறுதியானது. தமிழகத்தை ஆண்ட ஆளும் கட்சிகள் கோயில் பணத்தை கொள்ளையடிப்பதாகவும் கோயில் நிலங்களில் பல்வேறு வழிகளில் முறைகேடு நடப்பதாகவும் பாஜக மாநில தலைவர் Annamalai தொடங்கி இந்து முன்னணி இன்னும் பிற அமைப்புகள் பல காலமாக தெரிவித்து வந்தன. ஆனால் இவற்றை பலமுறை மறுத்து வந்தது தமிழக அரசு. ஆனால் இன்று ராதாகிருஷ்ணன் என்ற ஒற்றை கடவுள் நம்பிக்கை கொண்ட இந்து செய்த செயலால் நீதிமன்றத்தில் மொத்தமாக அம்பலப்பட்டிருக்கிறது தமிழக திமுக அரசு. தர்மபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் உள்ள கோயில்களுக்கு சொந்தமான நிலங்களில் கனிம வளங்கள் திருட்டு நடப்பதாகவும் இது குறித்து நடவடிக்கை எடுக்க கோரியும் chennai உயர்நீதிமன்றத்தில் ராதாகிருஷ்ணன் என்பவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதி SM Subramaniam முன்பு விசாரணைக்கு வந்தது. மனுதாரரின் புகார் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி அறநிலையத்துறைக்கு நீதிபதி உத்தரவிட்டார். ஆனால் அதிகாரிகள் கண்டுகொள்ளவில்லை. எனவே அதிகாரிகளுக்கு எதிராக அவமதிப்பு வழக்கை ராதாகிருஷ்ணன் தாக்கல் செய்தார். வழக்கு மீண்டும் நீதிபதி SM Subramaniam முன் விசாரணைக்கு வந்தது. கிருஷ்ணகிரியில் உள்ள அறநிலையத்துறை உதவி ஆணையர் ஜோதி லட்சுமி நீதிமன்றத்தில் ஆஜராகி அறிக்கை தாக்கல் செய்தார். அதை பரிசீலித்த பின் நீதிபதி பிறப்பித்த உத்தரவு என்னவென்றால், உதவி ஆணையரின் அறிக்கை அதிர்ச்சி அளிப்பதாக உள்ளது. கோயில் நிலங்களில் நூற்றுக்கணக்கான கோடி மதிப்பில் சட்டவிரோதமாக கனிமங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. தேன்கனிக்கோட்டை நாகமங்கலத்தில் உள்ள அனுமந்தராயசாமி கோயில் நிலத்தில் 28.51 கோடி ரூபாய் மதிப்பிலும், கிருஷ்ணகிரி பலேகுளியில் உள்ள பட்டாளம்மன் கோயில் நிலத்தில் 170.14 கோடி ரூபாய் மதிப்பிலும் கற்கள் எடுக்கப்பட்டுள்ளன. அறநிலையத்துறை அதிகாரிகளால் கூட கோயில் நிலத்துக்குள் நுழைய முடியவில்லை. அவர்களை கடமையாற்ற விடாமல் சமூக விரோதிகள் தடுக்கின்றனர். இந்த நிலையை அரசு அனுமதிக்க கூடாது. கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்டங்களில் பெருமளவில் சட்டவிரோதமாக கனிம வளங்கள் எடுக்கப்படுவதாகவும் நூற்று கணக்கில் குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் அவற்றில் எந்த முன்னேற்றமும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. போலீஸ் அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மற்ற துறை அதிகாரிகளுக்கு இதில் தொடர்பு இருக்குமோ என்ற சந்தேகம் எழுவதை அப்படியே ஒதுக்கிவிட முடியாது. அதனால்தான் சட்டவிரோதமாக கனிம வளங்கள் எடுப்பதற்கு எதிராக அதிகாரிகளால் நடவடிக்கை எடுக்க முடியவில்லை. தேசத்தின் சொத்தை பாதுகாக்க நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்க வேண்டியுள்ளது. தேசத்தின் சொத்தை பேராசைக்காரர்கள் கொள்ளையடிப்பதை அனுமதிக்க முடியாது. அறநிலையத்துறையின் அறிக்கையில் உள்ள தீவிரத்தை பரிசீலித்து நீதிமன்றத்தில் ஆஜராக சேலம் சரக டிஐஜிக்கு உத்தரவிடப்படுகிறது.
தருமபுரி, கிருஷ்ணகிரி மாவட்டங்களில் கோயில் நிலங்கள் மற்றும் இதர நிலங்களில் நடந்திருக்கும் சட்டவிரோத கனிமவள நடவடிக்கைகள் குறித்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும். குற்ற வழக்குகள் பதிவு உள்ளிட்ட விவரங்களை அளிக்க வேண்டும். இந்த உத்தரவு குறித்து சேலம் சரக டிஐஜிக்கு உடனடியாக சிறப்பு பிளீடர், கூடுதல் பிளீடர் தெரியப்படுத்த வேண்டும். நடவடிக்கை எடுத்ததற்கான அறிக்கையுடன் சேலம் சரக டிஐஜி வரும் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டிருக்கிறார். தமிழகத்தில் கோயில்கள் தனி நபரின் கட்டுப்பாட்டிற்கு சென்றால் கொள்ளையடிக்கும் அமைப்பாக மாறும் என பேசி வந்த திமுக தலைவர்கள் தற்பொழுது தாங்களே தங்களது ஆட்சியில் கோயில் நிலத்தில் கொள்ளை நடந்திருப்பதை அறிவார்களா, இல்லை இனி மேலும் பக்தர்கள் இதையும் அமைதியாக கடந்து செல்வார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இரு கோயில்களில் மட்டும் 198 கோடி ரூபாய் என்றால் மாநிலம் முழுவதும் என்ன நடந்திருக்கும் என்ற கேள்வி தற்பொழுது எழுந்து வருகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.